சிந்தாமணி மாட்டு சந்தை, கர்நாடகா மாநிலம். எக்கச்சக்கமான மாடுங்க. காலையிலே Live போட்டிருப்போம். ஸோ இன்னும் சந்தையில் தான் வந்து இருக்கோம். இந்த சந்தைலாம் சொல்லப்போனால் பதினோரு பன்னெண்டு மணி நேரம் நடக்குது போல். ஸோ நிறைய வீடியோஸ் வந்து எடுத்துருக்கோம். நிறைய மாட்டுங்க ரேட்டு கேட்டு இருக்கோம். ஸோ இது இவ்வளோ நாள் பார்த்ததை விட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும் நம்ம வீடியோஸ் இன்றைக்கி எடுத்துருக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து அப்லோட் பண்ணுவோம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அன்றைக்கி வேறு லெவலில் இருக்குது சந்தை உண்மையிலே. எக்கச்சக்கமான மாடுங்க, நல்ல பிரீடில் நிறைய சென மாடுங்க தான் பார்க்க முடியுது. கை கறவெல்லாம் அந்த அளவுக்கெல்லாம் ஒன்றும் தெரியல. சென மாடுங்க ஃபுல்லாக இருக்குது. Hi bro, hi bro, hi bro. இன்னும் சந்தையிலே தான் இருக்கும். சுற்றி சுற்றி வீடியோஸ் எடுத்திருக்கோம். ஆனால் ரெஸ்பான்ஸ் அருமையாக பண்ணுறாங்க. எந்த மாடு போய் வீடியோ ரேட்டு கேட்டாலும் ஸோ அருமையாக சொல்கிறாங்க எல்லாருமே. ஸோ அந்த விஷயத்துக்காக கண்டிப்பாக சிந்தாமணி சந்தை ரொம்ப சூப்பர், எவ்வளவோ super. Hi bro, hi bro, hi bro. ஏன்னா எந்த மாடு போய் ரேட்டு கேட்டாலும் ஸோ எந்த ஒரு முகம் சொல்லிக்காமல் கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணுறாங்க எல்லாருமே. சரி, சிந்தாமணி சந்தை வேற லெவல். நம்ம தமிழ்நாட்டில் தான் பார்த்தீங்கன்னா ரேட்டு கேட்டால் அப்படியே ஒரு மாதிரி இது பண்ணுவாங்க. இங்கே அந்த ஒரு பிரச்சனை கிடையாது. விலையா ப்ரோ, நம்ம தமிழ்நாட்டில் என்ன விலையோ அதே விலை தான். ஆனால் ப்ரீடு வேறு. ஸோ ப்ரீட் நல்லா குவாலிட்டி, டாப் குவாலிட்டியில் இருக்கும் சிந்தாமணியில். ஸோ அந்த ஒரு ரீசனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா சிந்தாமணிக்கு வரலாம். மற்றபடிக்கு வெள்ளையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு செனமாடு. ஸோ இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு எண்பது எழுபது அந்த ரேஞ்சில் போகுது இந்த கலரில் வரும் ப்ரோ. நம்மளுக்கு நிறையா ஷார்ட்கட் இருக்குது. ஸோ அது எப்படி வர்றது சொல்கிறது. அதே மெயின் ரூட்டில் நம்ம பஸ்ஸில் வர்ற மாதிரி இருந்தால் நூற்றி எழுபது கிலோமீட்டர் வரும். அதே ஷார்ட்கட்டில் வந்தாங்கன்னா நூற்றி இருபது நூற்றி ஐம்பது ஸோ அந்த ரேஞ்சில் வரலாம். அதே நீங்கள் வந்து பஸ்ஸில் வரீங்கன்னா இதில் பெங்களூர் வந்துட்டு பெங்களூர்லேருந்து சிந்தாமணி. ஸோ சிந்தாமணின்றது பெரிய ஒரு ஊர் தான். எக்கச்சக்கமான பஸ் வரும்னு நினைக்கிறேன் சிந்தாமணிக்கு. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரும் சந்தை. வேணும்னா வீடியோஸ் வந்து அப்லோடு பண்ணுவோம். ஸோ அதில் வந்து டிஸ்கிரிப்ஷன் வந்து லொக்கேஷன் வந்து கொடுக்குறேன். ஸோ வீடியோஸ் வந்து ஒரு ஈவினிங்காக தான் போடுவோம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா வேறு லெவல் சந்தை. நிறைய வளர்ப்பு கன்றுங்க, நாட்டு மாடுங்க, இந்த மாதிரி சன மாடுங்க ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி மாடு எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து எழுபது எழுபத்தஞ்சு எண்பது ஸோ அந்த ரேஞ்சு போகுது. ஒரு எண்பதாயிரம் கண்டிப்பாக எடுத்துலாம். இந்த எண்பதாயிரத்துக்குள்ளே இந்த சை இந்த மாதிரி மாடு எண்பது தொண்ணூறுக்குள்ளே இந்த மாதிரி மாடு.
கறவையும் நல்லா வந்து இந்த ப்ரீடில் இருக்கிற இந்த சைடு இருக்கிறது நல்லா கறவையும் கிடைக்குதுன்றாங்க. இருபது லிட்டர் முப்பது லிட்டர்லாம் கிடைக்குதுன்றாங்க.
ತೊಂಬತ್ತು ಸಾವಿರ ಕೇಳಿದ್ರಿ.
ஆனால் ப்ரீட் அந்த மாதிரின்றாங்க.
ஹோட்டல்ல பைசா வாங்கி தரேன், அவ்வளவுதான்.
ஆனால் நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் இருக்கும், ஆனால் பால் கறக்காது. இந்த சைடு இருக்கிறது நல்லா பால் கறக்குதுன்றாங்க.
ಅಲ್ಲ, రెండు ಬಲ್ಲು.
கை திருப்பு, கை திருப்பு.
சிவாஜி சப்பு ஒன்றே ஒன்று தான் வந்துச்சு ப்ரோ. அது காலையிலே பார்த்தோம், அது கூட சேல்ஸ் ஆகிட்டு இருந்துச்சு. சிவாஜி சப்பு அதிகமாக கிடைக்கிறதில்ல.
ಸಾವಿರ ತೆಗ್ದಿರೋದು.
சரி சரி. நான் எம் அவருக்கு கேட்ட விலைக்கு இல்லை, அவர் எண்பதுக்குள்ள கேட்குறாரு. நான் உங்க ஆளை பார்த்துட்டு விலை கேட்டேன், நீ பழைய ஆளு. எது எச்சா கம்மி கேட்டால் கமிஷன் இல்லாமல் கொடுக்குறதா கொடு.
ஸோ எண்பதுக்குள்ளே கேட்குறாங்க. ஃபைனலாக எண்பது, எண்பத்தஞ்சு இல்லை தொண்ணூறு அந்தக்குள்ளே முடிஞ்சிடும், அவ்வளோதான். அதான் நீ நல்ல மாடு நீங்கள் தலை சீத்தில் ரெண்டு பல்லில் முதல் ஈத்தில் எடுக்கணும்னா எண்பது தொண்ணூறு ஹெச்எப்பில் நல்ல பிரீடில் எடுத்தீங்கன்னா.
உன் மரியாதைக்கு தான், உன் மரியாதைக்கு தான். அவர்கிட்ட காட்டுறாரு.
ಅದು ಕಮ್ಮಿ ಇಲ್ಲ, ಅದು ಕಮ್ಮಿ ಇಲ್ಲ.
யாரு இங்கேயே பணம் வாங்கி தர விடு, விடு, நடைய பார்க்கலாம் விடு.
ಮೂರ್ ಸಾವಿರ. ಹಾ, ಮೂರ್ ಸಾವಿರ.
தப்பா போய்
ಇಲ್ಲ ಇಲ್ಲ ಇಲ್ಲ,
ஸோ Live பார்க்குறீங்க, ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஒரே ஒரு லைக் தான் பண்ணியிருக்கீங்க, லைக் பண்ணிவிட்டு பார்த்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ಎಂಬತ್ಮೂರು ಸಾವಿರ ಕಟ್ಟು ಕಟ್ಟು.
எண்பத்தி மூணு சவரம்
அவர் அவர் சொன்ன ஒரு விலை தான் எண்பத்தி ரெண்டு.
ఎనభై రెండున్నర ఇన్నా ఇన్నా రెండున్నర
எண்பத்தி ரெண்டு தான். ஆனா எங்க கேட்ட எண்பதாயிரத்துக்கு வராது.
ఇన్నా వాడు పోతున్నది
நல்ல ஆளு போ. ரெண்டாயிரம்
పోనా అక్కడ.
எண்பத்தி ரெண்டு இது முடிஞ்சிச்சாட்டுங்க வியாபாரம். ஸோ வியாபாரம் முடிஞ்சிச்சு. சனமாடு எவ்வளோ முடிஞ்சிச்சு அப்படின்னு கேட்டு பார்ப்போம். ஸோ அண்ணா வந்து பார்த்தீங்கன்னா மாடு வந்து நிறைய வந்து வாங்கி தராரு இவர் சிந்தாமணி சந்தையில். இவரோட ஃபோன் நம்பர்லாம் கண்டிப்பாக வந்து வாங்கி தரேன். நிறைய மாடுங்க வந்து பார்த்தீங்கன்னா வாங்கி தராரு. அது சன மாடு தான், எவ்வளோ முடிஞ்சுன்னு தெரியல. கேரளாவுக்கு கேரளாவுக்கு அந்த பக்கம் எங்கேயோ வந்து வாங்கி தராரு இவர். கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு பதிமூணு மாடு வந்து எடுத்திருக்காரு. எல்லாத்தையும் வந்து அப்லோட் பண்ணுவோம்.
கிரீசனா
ஸோ இது வியாபாரம் முடிஞ்சிச்சாட்டுங்க.
அவர் இல்லையா? எண்பத்தி ரெண்டாயிரம்.
ಹಾ, ನರ್ರೆ.
எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ரெண்டாயிரத்துக்கு எடுத்திருக்காங்க. முதலீத்து போல், முதலீத்தா இல்லை ரெண்டாவது ஈத்தா தெரியல.
ಎಷ್ಟು? ಎಂಬತ್ತೆರಡು ವಾರ ಹೇಳಿರುತ್ತೆ. ಮೂರ್ ಸಾವಿರ ಅಂದ್ರೆ ಎರಡು ವಾರ ಅಂತ ಹೇಳಿದ್ದು ಅರ್ಥ ಆಯ್ತಾ? ಐನೂರಲ್ಲಿ ನಾವು ಇದು ಮಾಡೋದು ಹತ್ತು ಸಾವಿರ ಹೋಗ್ತದೆ ಇದ್ರಲ್ಲಿ.
நான் ஓனர் போயிடுச்சு.
ಓನರ್ ಇಲ್ಲ, ಕಮ್ಮಿ ಇಲ್ಲ.
அதுக்கு மேல ஓனர் கிட்ட சொல்லியாச்சு, அவ்வளவுதான். அதுக்கு மேல நாம எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா எப்படி எண்பத்தி ரெண்டாயிரம் கையில் வாங்கிட்டு ஓ சந்தோஷமா எண்பத்தி ரெண்டாயிரம்.
எண்பத்தி ரெண்டு ஹெச்எப்பு தலசைத்தா இல்லை ரெண்டாவது இத்தா தெரியல. அதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க மாடுங்க இதுங்கெல்லாம். சென மாடு தான் ப்ரோ, சென மாடு தான். அவ்வளோ ஒன்று ஒரு இருபது நாள் அந்த ரேஞ்சில் கண்டு போடுற ரேஞ்ச் இதெல்லாம். ரெண்டு பல்லு நாலு பல்லு என்ன தெரியல, கேட்குறேன். ஸோ எல்லாம் கேட்குறேன். இதுவே சொல்ல போனால் நம்ம ஊர்லலாம் ஒரு லட்சத்துக்கு மேலே விற்பாங்க. ஸோ அப்படியே இது வந்து எவ்வளோ ஆச்சு அப்படியே கேட்டு பார்ப்போம்.
நாம ரேட்டு பர்ஃபெக்டா?
இது என்ன பல்லுனா அது
இது ரெண்டே பண்ண ஒன்னு இருபது சொன்னாங்க.
ரெண்டு பல்லு ஒன்று இருபது சொன்னாங்களா?
ஒன்னு இருபது ஸ்டார்டிங் சொன்னாங்க.
ஆ
காலையில ஒரு லட்ச ரூபாய் கீழே தரமாட்டேன்னாங்க.
ஆ
இப்ப எண்பத்தி ரெண்டாயிரத்துக்கு எடுத்து இருக்குதுங்க.
இப்போ ட எண்பத்தி ரெண்டு முடிஞ்சிருச்சா?
எண்பத்தி ரெண்டுக்கு எடுத்து இருக்குதுங்க.
இப்போ இது எத்தனை மாதம் செனாண்ணா?
இது இன்னும் ஒரு ஒரு இருபது நாள் ஆகுங்க.
இன்னும் இருபது நாள் கண்ணு போட்டுரும்.
நம்ம எப்பயுமே இருபது நாள் டைம் இருக்கிற மாதிரி தான் எடுக்குது.
பல்லு இப்போனா அது ரெண்டு பல்லு தான்.
பல்லு ரெண்டு பல்லு. ஆ, நல்ல ஹெச்எஃப் இருக்கு.
அப்படியே பல்ல காட்டுறீங்களாண்ணா? ரெண்டு பல்லு. Okay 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 okay.
ரொம்ப நிறைஞ்ச பசு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு அனாபிளாஸ்மா, தைலாரிஸு, பேபி சோஸு அதெல்லாம் உங்களுக்கு இஎன்எஃப் அதெல்லாம் காஜ் ஃபீவர் வந்துருங்க.
ஆ ஆ ஆ
ஏன்னா இங்கேயே ஆல்ரெடி அது ப்ரொசீஜர் இருக்குது.
ம் ம்
நம்ம மனுஷன் மாதிரியே மாடும். இப்போ கர்ப்பமாக இருக்க டெலிவரி ஒரு ஃபைவ் டேஸ் இருக்கிறவங்க இழுத்துட்டு எவ்வளோ தொலைவு போக முடியும்?
ம்
டெலிவரி ஆகிடாதுங்களா? அந்த மாதிரி அவங்களுக்கு ரொம்ப பிரச்சனை கொடுக்கும். நம்ம டெலிவரியாக இருந்தாலும் பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டலில் சேர்த்துவோம். இங்கிருந்து நம்ம இங்கிருந்து கோயம்புத்தூரோ இங்கிருந்து சென்னையை கொண்டு போக முடியாது முடியாது. அது மாதிரி கொஞ்சம் இருபது நாள் இருக்க டைம் இருக்கிற பஸ் தான் எடுப்புங்க. ஏன்னா அப்போதான் இவ்வளோ தொலைவு போயிட்டு அங்கே ஒரு பத்து நாள் செட் ஆகி தீனி சாப்பாடு எல்லாம் சாப்பிட்டு அதுக்கப்புறம் நல்லா சாப்பிட்டு அதுக்கப்புறம் கண்ணு போட்டால் தான் நல்லா இருக்கும்.
ஆ ஆ இது நம்ம கறவை எவ்வளோ எதிர்பார்க்கலாம் இதில்?
இது ஒரு இந்த ஃபர்ஸ்ட் கண்ணுக்கு ஒரு இருபதுக்குள்ள கறக்குங்க. ஆ ஒரு பதினேழு கறக்கும்.
இருபதுக்குள்ளே பதினேழு கறக்கும்.
ஆ இது பிரீடு இருக்கு.
ஆ
நான் சும்மா சொல்ல மாட்டேன் இருபத்தஞ்சு கறக்கும் முப்பது கறக்குன்றது சும்மா. ஒரு இருபதுக்குள்ள கறக்கணும்.
இப்போ நம்ம இன்னும் கண்ணு போட இன்னும் மடி வைக்க மாட்டோம், இன்னும் மடி வைக்க.
இன்னும் மடி வைக்கும். நல்ல காம்பு இருக்கு, நல்ல பிரீடு இருக்கு.
ஆ ஆ சரி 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 சரிண்ணா.
இன்னும் மடி வைக்குங்க.
ஸோ வியாபாரம் வந்து முடிஞ்சிருச்சு. நல்லா வந்து ப்ரீடு இன்னும் இருபது இருபத்தஞ்சு நாள் வந்து ஆகுன்றாங்க கண்ணு போடுறதுக்கு. ஏன்னா லாங்கில் போகிறதுனால கொஞ்சம் இருபது நாள் இருபத்தஞ்சு ரேஞ்சில் வந்து எடுக்கிறேன்.
இருபதுக்குள்ள எடுத்துடணுங்க.
ஆ
இப்போ மாடு வாங்குறேன்னா இந்த மாடு கொண்டு போய் விற்றா எண்பத்தி ரெண்டா, இவ வச்ச விற்றா ஒரு எண்பத்தஞ்சு தொண்ணூறாயிரம் விற்கணும்.
ஆ ஆ
நாம இதே ஒன்று இருபதுக்கு விற்று வாங்கி கொடுத்துட்டு அவர் வீட்டில் போயிட்டு ஒரு ரெண்டே மாசத்துல கம்மி பண்ணி வித்துட்டாங்கன்னா எண்பதனாயிரம் விற்கும்.
ஆ ஆ அவ்வளோ லாபம் கிட்ட வருவாங்க நெக்ஸ்ட்டு.
இருபதனாயிரம் ரெண்டே மாசத்துல லாஸ் ஆகிடும். ஆ லாபம் வந்தால் தான் வருவாங்க. நாம அவருக்கு லாபம் வந்தால் தான் வராரு டெய்லி வாரம்.
ஆ அதுதான் அதுதான்.
நாமளும் வாரம்னா எடுத்துறோம்.
சரி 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 சரி. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாடு வந்து எடுத்துருவார். இவரோட கான்டாக்ட் நம்பர் கண்டிப்பாக வந்து வாங்கி தரேன். காரியமங்கலம், க ஈரோடு, சாந்திபுரம் சந்தை எல்லாமே வந்து நல்ல நல்ல மாடுங்களை வந்து எடுத்து தருவார். ஃபுல் வீடியோஸில் வரும் நம்பர் எல்லாமே. ஸோ ரேட்டு பரவாயில்லையா, அவ்வளோதான். நீங்கள் எந்த சந்தைக்கு போனாலும் இதை விடலாம் கம்மியெல்லாம் கிடைக்காது.
முதல் ஈத்துக்கு எப்படியும் ஒரு பதினேழு பதினெட்டு வந்து கிடைக்கும். மாடு சைஸ் இருக்குது, மடி வைக்கலன்னு பார்த்தீங்கன்னா இன்னும் டைம் இருக்குது கண்ணு போடுறதுக்கு. ஸோ அந்த ஒரு காரணம் மடி இப்போ இவ்வளோ இருக்குது. அதே கண்ணு போடுற டைம்லலாம் இன்னும் ஹெவியாக இருக்கும் மடி இதெல்லாம். ஸோ இந்த மாதிரி தான் Live உங்களுக்கு வந்து இவ்வளோ டீட்டெயிலாக சொல்லுவாங்க. இன்னும் ஃபுல் வீடியோஸ்லாம் இன்னும் வேறு லெவல் டீட்டெயில் வரும் இருக்கும். ஸோ அந்த வீடியோஸ்லாம் பாருங்கள். ஏன்னா இவ்வளோ நாள் பார்த்த வீடியோஸ் வேறு, இனி பார்க்கக்கூடிய வீடியோ வேறு. ஸோ இவர்கிட்ட மட்டும் கேட்கல, நம்ம உள்ள சந்தைக்குள்ளே எல்லாமே வந்து விலை கேட்டு இருப்போம். ஸோ எல்லாமே வந்து மிக்ஸ் ஆகி தான் வரும். நம்ம இது இவர்கிட்ட மட்டும் வந்து எல்லாத்தையும் கேட்கல. உள்ள கஷ்டம் அவங்க வச்சுருக்காங்க பாருங்கள், மாடு வச்சுருக்காங்க பாருங்கள், அவங்ககிட்டையும் விலை கேட்டு இருக்கோம். ஸோ இவங்ககிட்டையும் கேட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு அதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்டு, எவ்வளோ சொல்லி எவ்வளோ முடிஞ்சிச்சு, ஸோ எல்லாமே உங்களுக்கு வந்து இருக்கும் டீட்டெயிலாக. அவங்க ஃபஸ்ட் எவ்வளோ சொன்னாங்க, கடைசியாக எவ்வளோ முடிஞ்சிச்சு ஃபைனல் வேலை, எவ்வளோ நேரம் வாக்குவாதம் பண்ணாங்க, எல்லா வீடியோஸும் இருக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் வீடியோஸ் அப்லோடு பண்ணும்போது. ஆனால் பொறுமையாக நீங்கள் உட்காந்து பார்க்கணும் அந்த வீடியோஸு. ஏன்னா அந்த அளவுக்கு கொஞ்சம் டீட்டெயிலாக இருக்கும் வீடியோஸு.
ஆ தொம்பது ಸಾವಿರண்ணா அல்ல
இதுதான் வந்து வியாபாரம் பேசுகிறாங்க. ஃபுல்லாக சென மாடு, இந்த மாதிரி மாடு கன்று அந்த மாதிரி தான் ஃபுல்லாக இருக்குங்க.
ನೋಡು ಪಾಪ ನನ್ನ ಮೇಲೆ.
வரலாம், நல்ல மாடுங்களாம் எடுக்கிறீங்கன்னா மரம்லாம் வரலாம். நல்லா கறவை வந்து கறக்குன்றாங்க. ஸோ அந்த ஒரு காரணத்தினால வரலாம். இந்த சந்தையில் நல்ல ரெஸ்பான்ஸ். ஸோ எது யாரை கேட்டாலும் விலை சொல்கிறாங்க. விலை சொல்கிறதுக்காக யாரும் கூச்சப்படுறதில்ல, யாரையும் கோச்சிக்கிறதில்ல, எந்த ஒரு இதுவும் கிடையாது.
அவங்க வியாபாரினா
இதெல்லாம் போயிட்டு தெளிவாக வீடியோஸ் எடுக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கேட்டாலும் சும்மா சாதாரணமாக கேட்டாலும் சொல்லுவாங்க பொல்ல என்னான்ட்டு. இவ்வளோதான் நல்லா இருக்குது. இதெல்லாம் பாருங்கள், எப்படி சைஸ் மாடு, முதல் ஈத்து போல்
நான் இது எப்படிண்ணா இருக்கு வேலையில? வேலையில எப்படி கமிஷன் எது வேண்டாம், எப்படி இருக்கு வேலை?
ರೇಟಾ
ஒரு ரூபா கமிஷன் வேண்டாம், டேரெக்டாக சொல்ல முடிச்சு கொடுக்கலாம். அல்லு ஆ விலை எப்படி இருக்கு?
ನಾಲ್ಕಲ್ಲು ತೊಂಬತ್ತೆಂಟು ಕೊಡು.
நாலு புள்ள, தொண்ணூற்றி எட்டு நாலு புல்லாட்டங்குது.
தப்பாயிரும். பக்கமாக விலையை சொல்லி கொடு. இது ஒன்று
முதலீத்து நாலு பல்லு.
காம்பு கட்ட காம்பு பக்கமாக விலையை சொல்லி கூட கமிஷன்லாம் முடிச்சு கொடு. கொடு ஒரே விலையை சொல்லு, ஒரே விலையை சொல்லு, ஃபிக்ஸடாக ஒரு விலையை சொல்லு.
ఎంత சொல்லு, நீ சொல்லு.
நீயே சொல்லு, நீ முதல்ல சொல்லு, நான் சொல்றேன். அவர்கிட்ட கேட்டு எவ்வளோ எவ்வளோ?
ఎவ்வளோ? తొంభై ఎనిమిది.
ఏమి వాటర్ బాటిల్ అనేది పొటాపా Live రానే
பக்கமா விலையை சொல்லி கொடு, நான் ரொம்ப விக்கமா போயிட்டேன். பக்கமா விலையை சொல்லு, நீயே கொடுங்க.
వచ్చేస్తాను.
నువ్వు ఎంత
நீயே சொல்லு, ஒரு விலையை சொல்லு. நீ சொல்லு ஃபர்ஸ்ட், நீ சொல்லு, நான் அப்புறம்
నీ సొల్ ఎంత అడుగు
எவ்வளோண்ணா?
கேட்கிறேன். எப்படி நீயே பக்கமா விலையை சொல்லு, நீயே சொல்லு.
చెప్నా నువ్వంట
నేను తొంభై ఎనిమిది ఏంటి, రెండు వేలు తక్కువ ఏంటి అన్నాక.
சொல்லி கிடக்கு நம்ம அதனால நம்ம வியாபாரம் ரொம்ப
ಟೈಮ್ ಕಮ್ಮಿ ಒಂದ್ರು ನೀನೇ ನೀ
பக்கமாடா கேட்கறது பக்கமா விலையை சொன்னா கேட்கறது.
ನೀ கேட்டீங்களா?
ஸோ இதுதான் வந்து வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. நாலு பல்லு முதலீத்து. ஸோ வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. என்ன முடியும்னு தெரியல.
கிரீசனா இது ஆகுமா?
பாப்போம் எவ்வளோ முடியுதுன்னுட்டு.
ತೊಂಬತ್ತಂಜು ಕೊಡ್ತೀಯ?
எவ்வளோ சொன்னாங்க? ஒன்றுக்கு மேலே தான் சொ ஒன்றுக்குள்ளே சொல்லிட்டு இருந்தாங்க.
ஒரு சவரன் கம்மி. டைரக்டா பைசா எப்பயும் வாங்கி தரேன்.
ಪೈಸೆ ಇರ್ಲಿ, ನಾ ಪೈಸೆ ಇಲ್ಲ, ದುಡ್ಡು ಇಲ್ಲ.
ஆ கொடு, போய் பைசா வாங்கி தரேன். கணக்கு எவ்வளவு ஃபைனலா சொல்லு பார்க்கலாம். ஆனா போலாம், அவ்வளோ போலாம்.
ఫైనల్లో
ஆ ஃபைனலா சொல்லு, சொல்லு சொல்லு.
அஞ்சு ரூபாய் கூட, எண்பத்தஞ்சு எண்பத்தஞ்சு கொடு.
வேற ஃபைனல். ஆ
இல்ல ஓ ஃபைனல் ஃபைனல்
நான் எண்பது சவரன் வாங்கி கொடுத்துட்டேனா? உன் முகத்துக்கு தான்,
ஃபைனல் எண்பத்தி அஞ்சாயிரம் அவங்க சொல்லியிருக்கிறது. எண்பது கேட்டு இருக்காங்க.
உன் முகத்தை பார்த்து இதையும் கொடுத்துட்டு பாரு, இதையும் கொடுத்துட்டாரு.
ಹಾ ಎರಡು ಕೊಡು.
இல்லை ப்ரோ, நம்ம அன்னைக்கு எடுத்துவிடும் திருவிழாவுக்கு போகல. இன்னைக்கு கொஞ்சம் இதாக வந்துட்டோம் பெங்களூர் கொஞ்சம். ஏன்னா அது ரொம்ப நாள் ஒரு ப்ரோக்ராம் போகணும் போகணுன்னுட்டு இன்னைக்கு வந்துட்டோம்.
நீ சொன்னா சரி, எண்பத்தஞ்சு சவரம் தரேன் கைக்கு.
என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் பார்க்கணும் ப்ரோ.
கரெக்டா விலை பேசு. உங்ககிட்ட மூணு பேர்த்துக்கிட்ட கரெக்டா விலை பேசணும், அது எனக்கு தெரியும்.
எடுத்துக்கட்டும் பார்க்கணும், இதுவும் பார்க்கணும். சொல்லப்போனால் எடுத்துக்கிட்டலாம் நீங்களும் போடுவீங்கன்னு நினைக்கிறேன்.
வியாபாரம் பொறுத்த வரைக்கும் ஆளை பார்த்து விலை பேசணும்.
எடுத்துக்கிட்டலாம் சுத்தமாக நமக்கு வந்து எந்த ஒரு சும்மா என்டர்டைன்மெண்ட்டுக்காக தான் போயிடும், அவ்வளோதான்.
கைக்கு ஒரு ரூபாய் கமிஷன் வேணா கொடு.
இன்றைக்கி ஒரு எமர்ஜென்சியான இது ஒரு வேலை, அதனால் இங்கே வந்துட்டோம்.
கணக்கு இருந்தா ஒரு மாதிரி பேசு, மாத்தி மாத்தி பேசு.
போவோம், ரெண்டு மூணு மணி ஆகிடும் வீட்டுக்கு போக. ஸோ அவ்வளோ நேரம் போக முடியாது.
ஏதாவது சேர்த்து அதுக்கு மேல கணக்கு இருந்தா தொம்பத்தி தொம்பத்தி ரெண்டா எண்பத்தி ஏழு சவரம்
பார்ப்போம்.
ಅಣ್ಣ
பைசா கொண்டு எண்பத்தி ஏழு சவரம் எண்பத்தி ஏழு சவரம்
ஏ ஏ ஏ ஏ ஏ
வாங்குறவங்க அது கூட நம்ம
பேசுகிறாங்க எண்பத்தஞ்சு எண்பத்தி ரெண்டு எண்பதுன்றாங்க.
ஏய் பக்கா சஞ்சய் அண்ணா
என்ன முடியும்?
ತೊಂಬತ್ತೆರಡು ಸಾವಿರ ನಿನ್ಗಾದ್ರೆ, ಯಾಕಂದ್ರೆ ನೀನು ಮೂರ್ ಸಲ ಕೇಳಿದ್ಯಾ, ಒಂದು ಇಟ್ಕೊಂಡೋಗಿಲ್ಲ, ಒಂದು ವಾರ ಇವ್ ಕೊಡ್ಬೇಕು ಅಂತ ಕೊಡ್ತಾ ಇರೋದು ನಿನಗೆ.
லாபமோ நஷ்டமோ நமக்கு அது தெரியும். நாம நாம இனிமேல கொடுப்போம், அவரு கேட்கல கொடு.
ಇಲ್ಲಣ್ಣ, ನಾವು ನಮಗೂ ಬಂದಿಲ್ಲ ಅಲ್ಲಿ ಕಡೆ ಯಾರು ಕೊಡಲ್ಲ.
ತೊಂಬತ್ತೆರಡು ಸಾವಿರ ಹ್ಞೂ ಇಲ್ಲ ಅಣ್ಣ,
இதே கம்மியா ரெண்டு சவரம் கம்மி.
ತೊಂಬತ್ತರ ಸಾವಿರ ತೊಂಬತ್ತಂಜು ಕೊಡ್ತೀಯ?
அவரே தொம்பத்தி ரெண்டு சொல்றாரு.
ತೊಂಬತ್ತು ಸಾವಿರ
ತೊಂಬತ್ತೆರಡು
ஆ
ನೈಂಟಿ ಫೈನಲ್. ನಿಂಗೆ ಕೇಳಿದ್ರ ಒನ್ ಒಂದ್ ಕೊಡಕನ
எண்பத்தெட்டு சவரம் கொடுண்ணா, எண்பத்தெட்டு சவரம் எண்பத்தெட்டு
ಎಂಬತ್ತೆಂಟು ಇಲ್ಲ,
எண்பத்தி எட்டாயிரம். அவரு தொண்ணூறு கேக்கு சொல்லியிருக்காராட்டுங்க. ஃபைனலாக ரெண்டாயிரம் கம்மியாக கேட்டிருக்காங்க.
கொடு.
ತೊಂಬತ್ತು ಸಾವಿರ ತೊಂಬತ್ತು ಸಾವಿರ ನಿಂಗಾದ್ರೆ ಹಿಡ್ಕೊಂಡೋಗಿಲ್ಲ ಅಂದ್ರೆ
உனக்கு சந்தோஷம், உன் முகத்தை பார்த்தே உனக்கு பிடிக்கும். அவர் கேட்காத வேலை சொல்றேன் சார். நான் நான் அவர் கேட்கவே இல்லை உண்மையாலுமே.
ತೊಂಬತ್ತು ಸಾವಿರ ನಿನ್ ಕಾಟಕ್ಕೆ ಹಿಡ್ಕೊಂಡೋಗಿಲ್ಲ ಅಂತ
அவர் எண்பத்தஞ்சு கேட்டார், உனக்கு அவர் கேட்கல.
ತೊಂಬತ್ತು ಸಾವಿರ ನಿಂಗೆ ಹಿಡ್ಕೊಂಡೋಗು. ಹಾ ನೈಂಟಿ
ரெண்டு சவரம் கம்மி உன் முகத்துக்கு தான். எனக்கு தரவே கொடுக்காத, உன் முகத்தை பார்த்தா நான் மாடுவேன்.
ನೀನ್ ಕೊಡ್ಬೇಕಂತ ಕೊಡ್ತಾ ಇರೋದು. ನೀ ಕೊಟ್ರೆ ನಾ ಕೊಡ್ತೀங்கண்ணಾ.
கொடு, கைது கைது.
ನೀನು
ಏ ಅದೇ ರೇಟ್ ಹೇಳ್ಬೇಡ ನೀನು.
அண்ணா எண்பத்தெட்டு கொடுத்துருக்கான். அவங்களுக்கு மாடு வேணாம், அதுதான் நல்லா
ಇಲ್ಲ ನೋ ಇಲ್ಲ
எண்பத்தி எட்டு அவர் பிடிச்சிட்டு போயிருக்காரு. அவர் தொண்ணூறு சொல்கிறாரு.
ಎರಡಲ್ಲಿ ಪಟ್ಟೆ ತಗೊಂಡೋಗಿ
ஏன் எனக்கு பல்லெல்லாம் பாக்குறான்.
ಫೈನಲ್ ரெண்டாயிரம்
ஆ இல்ல இல்ல அதுதான் தொண்ணூற்றி அங்கே அங்கே எத்தனை தொண்ணூற்றி
ರೂಪಾಯಿ ಒಂಬತ್ತು ಸಾವಿರ ಹೇಳ್ತಾರ ಫೈನಲ್, ಜಾಸ್ತಿ ಹೇಳಿಲ್ಲ ನಿನ್ಗೆ.
சரி நான் எண்பத்தஞ்சு தானே கேட்பாங்க. நான் சரி நடக்க போகிறோம்.
ಇಲ್ಲಣ್ಣ, ಸಾವಿರ ರೂಪಾಯಿ
ಗಂಟಾಗ್ಲಿ ನೀನು ಕೊಡೋದಕ್ಕೆ ಕಮಿಷನ್ ಇಲ್ಲ ಅಂತ.
கமிஷன் இல்லாம தான் சொன்னேன்.
ಹೋಯ್ತಾನ ಒಂದ್ ಕಮ್ಮಿ ಕೊಡ್ತೀಯಾ?
நீ முகத்தை பார்த்து வேற மாடு கை துண்ணா ஒன்று கம்மி தானே குண்ணா போனா நல்லா இருக்கும்.
எண்பத்தி ஒன்பது.
பல்ல
ஸோ ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பதுக்கு வந்து முடிஞ்சிருச்சு. ரெண்டு பல்லும் இப்போ பல்லும் பார்த்துருவோம் வாங்க.
ஆ கொடு கொடுங்க
ரெண்டு பல்லு. ஸோ ரெண்டு பல்லு எண்பத்தி ஒன்பது.
திரீசனா எண்பத்தொன்பதாயிரம். என்ன பண்றது, நீங்க கேட்குற விலைக்கு வரல.
ஸோ முதலீத்து ஃபஸ்ட்டு தானா?
ஃபர்ஸ்ட் இது ஆனா அவர்கிட்ட கொடுத்துரு, கமிஷன் கொடுக்க மாட்டாரு, கொடுத்துரு.
ஃபஸ்ட்டு தான்.
அது கேட்ட மாடா இந்த மாடா கேட்டோம்.
முதலீத்து தான் எண்பத்தி ஒன்பதாயிரம். ரெண்டு பல்லு தான். ஸோ எவ்வளோ பெரிய மாடாக இருக்குது பாருங்கள். நான் பார்த்தா அப்படி தெரியாது. முதலீத்து ரெண்டு பல்லு தான். பல்லும் வந்து பார்த்துருப்போம்.
ஏய் ஏய் யாரா?
சரி ஓகே, Live முடிச்சுப்போம். ஏதோ உங்களுக்கு அப்படியே கொஞ்சம் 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 காட்டியிருப்பேன். வீடியோஸ் கொஞ்சம் லேட் ஆகும், அந்த ஒரு காரணத்தால தான் வந்து Live போட்டேன். மாடுங்களாம் நல்லாவே இருக்குங்க பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எல்லா மாடும் இப்படி தான் இருக்குங்க. எந்த மாடு நல்லா எதை வாங்குறது எதை விடுறது அந்த அளவுக்கு இருக்குங்க மாடுங்க. ஆனால் வேணாம், வேறு வேணாம். இதுதான் மாடுங்க எப்படி இருக்குது பாருங்க. சரி Live முடிச்சுக்கிறேன், அப்லோட் பண்ணணும் பாருங்கள்.